நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நமது எம்டி வந்து இன்றைக்கி வந்து எல்லார்கிட்டேயும் பேசிட்டார். குறிப்பாக ஏன் வந்து அவர் பேசலை, அதற்கான காரணங்கள் என்ன, அதே மாதிரி ஒரு நன்றியும் வந்து உறுப்பினர்களுக்கு வந்து தெரிவிச்சிட்டாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நடந்திருக்கு. சரி, இதுக்கப்புறம் என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, myv3 adsல முதல்ல வந்து பேமெண்ட்டு சிஎம் உறுப்பினர், அதாவது இது வரைக்கும் எந்த பேமெண்ட்டும் வாங்காதவர்களுக்கு வந்து கண்டிப்பாக முதல்ல கொடுக்க போகிறதா அப்படின்ற மாதிரி தகவல் வந்து பரவிட்டுருக்கு. இந்த தகவல் உண்மைதானா அப்படின்னு சொல்லி நாமளும் ஆராய்ந்தோம். இது வரைக்கும் அது மாதிரி ஒரு தகவலும் இல்லை, யாருமே எதுவுமே சொல்லலை. சரிங்களா? ஆனால் உறுப்பினர்களிடையே வந்து இந்த பேச்சு வந்து எழுது, உறுப்பினர்களிடையே இந்த பேச்சு வந்து எழுது. இது மாதிரி முதல்ல சிஎம் உறுப்பினர்கள், குறிப்பாக அந்த ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பர்னால் 2023 இந்த மந்தில் சேர்ந்தவங்களுக்கு முதல்ல வந்து பேமெண்ட்டு போட போகிறதாக, அது சிஎம் உறுப்பினர்களுக்கு மட்டும் இந்த பேமெண்ட்டு வந்து ரிலீஸ் பண்ண போகிறதாக இவங்களே வந்து பேசிக்கிறாங்க. குரூப்பில் உறுப்பினர்களே வந்து பேசிக்கிறாங்க. இது நாம் வந்து சரி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது சோஷியல் மீடியாவில் இது மாதிரி பதிவு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பதிவு வந்து இப்போ வரல. சரிங்களா? அந்த பதிவு வந்து இப்போ வரல. இது வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டி, சரிங்களா, நமது எம்டி ஜெயிலுக்கு போயிட்டு ஜூலை 5 வந்து போனார் இல்லைங்களா? போயிட்டு ஒரு 1 மந்த்து கழித்து அந்த நியூஸ் ஒரு பதிவில் வந்து வந்திருக்குது. இது மாதிரி சிஎம் உறுப்பினர்களுக்கு முதல்ல பேமெண்ட்டு அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இது வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் அந்த பதிவு பார்த்தோம். இருந்தாலும் இந்த தகவலை வந்து இப்போ வந்து பரவுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன் இவங்க இது மாதிரி பரவுறாங்க, எதுக்காக பரவுறாங்க, பரப்பப்படுறாங்க அப்படின்னு தெரியல. சரிங்களா? ஏன்னா எல்லாரும் தான் உறுப்பினர். சரிங்களா? ஓஎம் வந்தாலும் உறுப்பினர் தான், பிஎம் வந்தாலும் உறுப்பினர் தான், ஜிஎம் வந்தாலும் உறுப்பினர் தான், எஸ்எம் வந்தாலும் உறுப்பினர் தான், டிஎம் வந்தாலும் உறுப்பினர் தான், சிஎம் வந்தாலும் உறுப்பினர் தான். எல்லாருமே உறுப்பினர்கள். நம்ம எல்லாரும் ஒரே நிறுவனத்தில் தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம இருக்கிறோம்.
ஒரே நிறுவனத்தில் தான் இருக்கிறோம். ஒரே நிறுவனத்தில் தான் ஒரு 6 மாதம் 7 மாதம் வந்து நான் அமௌண்ட் இல்லாமல் நம்ம இருக்கிறோம். சரிங்களா? இதில் ஒரு உறுப்பினருக்கு கொடுத்துட்டு இன்னொரு உறுப்பினர் இன்னொரு உறுப்பினர்கள் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் முற்றிலும் பொய்யான தகவல். சரிங்களா? இது வந்து இவங்களே வந்து உறுப்பினர்கள், அதாவது அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிற ஒரு முடிவு இது. அப்படிலாம் எந்த தகவலும் இல்லை. தேவையில்லாத வதந்திகள்லாம் கண்டிப்பாக பரப்பாதீங்க. ஏன்னா நீண்ட நாளைக்கு பிறகு இப்போ தான் நமது எம்டி வந்து ஏதோ அவர் குறைகளை வந்து அவர் என்னென்ன விஷயங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் வீடியோவில் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. சரிங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டார், யாருக்காக கஷ்டப்பட்டார், ஏன் வந்து இனி வரைக்கும் இது வரைக்கும் அமைதியாக இருக்கிறாரு, எல்லாத்தையும் தெளிவாக போட்டு உடச்சிட்டாரு. இது வந்து அவர் பேசலைன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அவர் பேசுனதுனால உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் மன மகிழ்ச்சி, மன திருப்தி. பணம் வருது, பணம் வரல. சரிங்களா? ஸோ நாம் எந்த ஒரு வதந்தியும் உடனடியாக நம்பக்கூடாது. அது வந்து நம்ம ஆராயணும். பணம் கொடுக்குற சிஎம் உறுப்பினர் பணம் கொடுக்குறேன்னா அப்போ எவ்வளோ சிஎம் மெம்பருக்கு வந்து பணம் கொடுக்க முடியும்? சரிங்களா? அதே மந்தில் ஜனவரி, டிசம்பர் 23, டிசம்பர், பிப்ரவரி 24 இவங்களாம் வந்து ஜிஎம் தான் சேர்ந்துருப்பாங்க, டிஎம் தான் சேர்ந்துருப்பாங்க, எல்லோரும் தான் சேர்ந்துருப்பாங்க. அவங்களும் ஒரு பேமெண்ட்டை கொடுத்தா எடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்போது அவங்களும் பேமெண்ட்டை கட்டி தான் சேர்ந்துருக்குறாங்க. அவங்களுக்கும் பேமெண்ட்டு கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? எனவே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் யாருக்கு முதல்ல பேமெண்ட்டு போட போகிறாங்கன்னு. எல்லாருக்குமே பேமெண்ட் போட தான் போகிறாங்க. ஓகேவா? அதேமாதிரி இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன ஆகும். பட் இருந்தாலும் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த ஆப்பில் வந்து இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்கு இல்லையா, ஆப்பெலாம் வந்து அப்படியே இருக்குது. அதுவும் வந்து இப்போ வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருப்பதாக தகவல் வந்து வெளியாகிருக்கு. சரிங்களா? அப்டேட்டு வேலைகள்லாம் நடைபெற்று கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிச்சயம் அந்த ஆப்பு கூட வந்து வெளியே வரும். சரிங்களா? கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதுவும் வந்து இப்போ நம்பிக்கை தர வகையில் தான் உள்ளது.
அதால் வந்து நீங்கள் எல்லா விஷயங்களும் ஒன் பை ஒன்னாக நடக்கும். அவரே வந்து நம்ம சாரே வந்து தெளிவாக சொல்லிட்டார். கால இடைவெளியில் நான் வந்து கண்டிப்பாக கால அவகாசம் கேட்டு நான் என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்காரு. சரிங்களா? அதால் நீங்கள் my v3 ads உறுப்பினர்கள்லாம் கவலைப்படாதீங்க. நிச்சயம் நல்லது நமக்கு நடக்கும். எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்கோம், மழை போல் எதிர்பார்த்துட்ருக்கோம். பணம் வந்தால் ஏதாவது ஒரு கடுத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் எதிர்பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக அந்த பணம் வரும், நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. ஓகேவா? ஆனால் வந்து நமக்கு எதிராக வந்து வீடியோ போடுறவங்களாம் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவங்கள போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? அவங்கள போயிட்டு நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதால் வந்து நீங்கள் அந்த எதிராக வீடியோ போடுறவங்கள கூட நம்ம பார்க்க தேவையில்லை. நம்ம வெயிட் பண்ணுவோம், கடவுள்கிட்ட வந்து பாரத்தை போட்டுருவோம். சரிங்களா? கடவுள் மீது பாரத்தை போட்டோமோ அவர் பார்த்துக்கிறாரு. எம்டி வரணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பூஜையெல்லாம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கோயில் குளம்லாம் சுற்றியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ பேமெண்ட்டு மட்டும் இப்படி நம்ம வேண்டிக்கிட்டோமா எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நிறைவேறும். சரிங்களா? சிலர்லாம் உறுப்பினர்கள் இப்போயே வந்து கோயிலுக்கிட்ட போயிட்டு வேண்டிக்கிறாங்க. எப்படி எம்டி வெளியே வர வச்சிங்களோ அதே மாதிரி என் பணத்தையும் வாங்கி கொடுங்கன்ற மாதிரி வேண்டிக் கொள்கிறாங்க. நிச்சயம் அதை பார்க்க முடியுது. நிச்சயம் ஒரு பெருமையாக இருக்குது அது மாதிரி வேண்டும் போது. நிச்சயம் பணம் கிடைக்கும் நண்பர்களே, கவலைப்படாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வேறு எதுவும் கேட்கல உங்களை. நன்றி.